So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th standard Tamil இயல் 1ல் பார்த்தீங்கன்னா 3 பார்ட் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இது வந்து 4வது பார்ட் தமிழ் சொல் வளம். ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான shortcut டோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் shortcut உங்களுக்கு புரியும், உங்களுக்கும் அது படிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சொல் வளம். ஸோ இதை உரைநடை பகுதி. இதை எழுதியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். ஸோ இது வந்து நம்ம எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வளம் இருக்கு இல்லையா, வளம். இந்த வளம்லாம் நல்லா செழிப்பாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், தெய்வத்தை வந்து வேண்டிப்போம். ஸோ வளம்லாம் நல்லா செழிப்பாக வளர்றதுக்காக நம்ம தெய்வத்தை வந்து வேண்டிப்போம். ஸோ அப்போ தெய்வம்னா தேவநேயம் வேண்டிக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெய்வம் எங்கே இருப்பார், வானத்தில் தான் இருப்பார். ஓகேங்களா. ஸோ அப்போ வானர் அப்படிங்கிறது வானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. தமிழ் சொல்வளம். ஸோ வளம்லாம் வந்து செழுமையாக இருக்கிறதுக்கு நம்ம வானத்தில் உள்ள தெய்வத்தை வந்து வேண்டிப்போம். ஓகேங்களா. இப்போ தமிழ் சொல்வளம்னா என்ன வரும், தேவநேய பாவாணர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யாருன்னா மகாகவி பாரதியார். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடும் மொழியும் யாருடைய கண்கள். அப்போ யாருன்னு வருதா, யாருன்னு வந்தால் இங்கேயும் யாருன்னு வருதா, அப்போ பாரதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் வந்து மகாகவி பாரதியார். ஸோ நாடும் மொழியும் யாருடைய கண்கள், அப்போ யாருனாலே பாரதியார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கால்டுவேல். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம் ஒப்பிக்கிறோம் இல்லையா, ஸோ அதில் ஏதாவது நீ தப்பு பண்ணியேன்னா உன்னை நான் வந்து கல் எடுத்து அடிப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கல்லுனா கால், ஓகேவா. ஸோ அப்போ கால்டுவேல் திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலோட ஆசிரியர் வந்து கால்டுவேல். ஸோ இலக்கணத்தில் ஒப்பிக்கிறதுல நீ ஏதாவது தப்பு பண்ணியேன்னா உன்னை நான் கல் எடுத்து அடிப்பேன் அப்படிங்கிறதா இதுக்கான shortcut. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள், இதை பார்க்கலாம், இதை shortcut பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தாள், தாள்னா நெல் கேழ்வரகு தான் வந்து நம்ம தாள்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இல்லு இல்லு இல்லு. ஸோ ரைமிங்காக முடியுதா, நெல் கேளு தாள் அப்படின்னு ரைமிங்காக முடியுதா. அப்போ தாள்னா வந்து உங்களுக்கு என்ன வந்துடணும், நெல் கேழ்வரகு அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். ஸோ அப்படி இல்லைனாலும் இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ நெல்லும் கேழ்வரகும் பார்த்தீங்கன்னா கீழே கொட்டிடும். ஸோ நீ அதை ஒரு தாள் அள்ளி வை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து 3 ரைமிங்காக வருது, இல்லு இல்லு இல்லுன்னு. ஸோ இதையே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து தண்டு, கீரை வாழை, கீரை தண்டு வாழைத்தண்டு. ஸோ இப்போ கீரைத்தண்டு எல்லாருக்குமே தெரியும், வாழைத்தண்டு சமைச்சு சாப்பிட்றது. ஸோ அதையும் உங்களுக்கு தெரியும், அதுக்கு வந்து shortcut தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கோல், நெட்டி மிளகாய் செடினா கோல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் செடியை வந்து நான் பறிக்க போகும்போது என்னுடைய மெட்டி வந்து கலண்டு காணாமல் போயிடுச்சு. ஸோ எங்கள் அம்மா வந்து என்ன கோல் எடுத்து அடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? கோல்னா குச்சின்னு சொல்லுவோம். ஸோ நெட்டி, மிளகாய் செடி பறிக்கும்போது என்னுடைய மெட்டி, மெட்டினா நெட்டி, மெட்டி வந்து கலண்டு காணாமல் போயிடுச்சு. ஸோ எங்கள் அம்மா என்னைய கோல் எடுத்து அடிக்க போகிறாங்க. அதான் வந்து இதோட shortcut. ஸோ அடுத்தது பாருங்கள், தூறு. குத்துச்செடி புதரை தான் வந்து நம்ம தூருன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ பாரு, அந்த புதரில் பாரு குத்துச்செடி எவ்வளவோ இருக்குது. முதல்ல அதை தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், தூர் வாரணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் shortcut. அந்த புதரில் குத்துச்செடி நிறையா இருக்குது, முதல்ல அதை தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், தூர் வாரணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கம்பு சோளம். ஓகேங்களா? இது தட்டு, தட்டைன்னு சொல்லுவோம். இப்போ வந்து கம்பு சோளம் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடியது, ரொம்ப சுவையானது. ஸோ அதை வந்து நம்ம சமைச்சு எதில் வச்சு சாப்பிடுவோம், தட்டில் தானே வச்சு சாப்பிடுவோம். அப்போ கம்பு சோளம்னா தட்டு அல்லது தட்டை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு களி. களினா கரும்பின் அடி தான் களி. இப்போ கரும்போட அடிப்பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு வேறாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை என்ன பண்ணணும், நம்ம கழிச்சிட்டு தான் வந்து சாப்பிட முடியும். அப்போ களினா என்ன வரும், கரும்பின் அடிப்பகுதி. களைனா மூங்கிலின் அடி. ஓகேங்களா? மூங்கிலின் அடி. ஸோ மூங்கிலோட அடிப்பகுதியை வந்து நம்ம வெட்டிட்டு ஒரு புல்லாங்குழல் செஞ்சோம்னா அது ஒரு கலை தானே. ஓகேங்களா? ஸோ புல்லாங்குழல் செய்கிறது மூங்கிலில் செய்வாங்க, அது ஒரு கலை தான். அப்போ மூங்கிலின் அடினா கலை. ஸோ எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த புளி வேம்பு இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து அதோட அடிப்பகுதி என்ன கேட்குறாங்களோ அதே தான் வந்து நமக்கு வந்து விடையாக வரும். இப்போ அடிப்பகுதின்னு கேட்குறாங்க இல்லையா, அப்போ புளி வேம்பு அப்படின்னு வந்துருச்சுனாலே அடி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் உள்ள பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், புளி வேம்பு இது என்ன இலை வகை, அப்புறம்னா இது வந்து இலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், புளி வேம்பு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, தாவரங்களின் நுனி பகுதி குறிக்கும் சொற்கள். அப்போ முறி கொழுந்து, அதாவது இது கொழுந்துன்னு தான் சொல்லுவோம், நுனிப்பகுதி வந்து கொழுந்துன்னு தான் சொல்லுவோம். அப்போ கொழுந்து. ஓகேங்களா? கொழுந்துனா என்ன, புளி வேம்பு. ஸோ அந்த புளி வேம்பு மட்டும் என்ன வந்து நம்ம கொஷின் இருக்கோ அதே தான் வந்து ஆன்சராக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், கிளை பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் பார்க்கலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நான் ஒரு shortcut சொல்லிடுறேன், அதை கேளுங்க. கவைங்கிற ஒரு பொண்ணு பார்த்திங்கன்னா விறகு வெட்டுறதுக்காக ஒரு காட்டுக்குள்ளே போகிறா. ஸோ அங்கே வந்து ஒரு அடிமரம் வந்து நிற்கிறத பார்க்குறா. ஓகேங்களா? ஸோ இந்த மரம் வந்து நமக்கு விறகுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அடிமரத்தில் நின்று பார்க்குறா. ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளை வந்து போகுது. ஸோ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஸோ அந்த கிளை போகுது, அந்த கிளையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கொம்பு மாதிரி ஒன்று போகுது. ஓகேங்களா? ஸோ அந்த கொம்புலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளை போகுது. ஓகே, இந்த கிளை வந்து நம்ம வந்து விறகுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை நம்ம வெட்டி கொண்டு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ அப்போ அந்த கிளையை வெட்ட போகும்போது அந்த மரத்துக்கு வந்து கடுமையான கோபம் வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி.
போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லுது அந்த மரம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய கிளையெல்லாம் நான் உனக்கு தரமாட்டேன், வேணா இதுலேருந்து நீ ஒரு குச்சை வந்து உடச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுது. ஸோ அப்புறம் கவையும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறான்னா அந்த குச்சை வந்து என்ன பண்ணிட்டு போகிறா, இணுக்கிட்டு போகிறா. ஓகேங்களா? ஸோ கவை வந்து ஒரு காட்டுக்கு போகிறா. அங்கே வந்து ஒரு மரம் இருக்கிறத பார்க்குறான். ஸோ இதுலேருந்து நமக்கு தேவையான விறகு வந்து வெட்டிட்டு போகலாம் அப்படின்னு பார்க்குறா. ஸோ அந்த மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கொம்பு போகுது. ஓகேங்களா? ஸோ ஒரு கொம்பு மாதிரி ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஒரு கிளை போகுது. ஸோ ஓகே, இந்த கிளையை வெட்டிட்டு போகலாம், இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவள் வெட்டுறதுக்கு போகிறா. உடனே அந்த மரம் வந்து கோவப்படுது, என் கிளையை வெட்டாத அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுது. ஸோ இருந்தாலும் அவள் வந்து வெட்டுறா. அது உடனே இந்த மரம் என்ன சொல்லுது, போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லுது. நான் வந்து என்னுடைய கிளையெல்லாம் தர மாட்டேன், வேணா இந்த குச்சை வேணா உடச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுது. ஸோ அவளும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறா, இந்த குச்சை வந்து என்ன பண்ணிட்டு போகிறா, இணுக்கிட்டு போகிறா. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து பார்க்கலாம். கவை அப்படிங்கிறது அடிமரத்தை நின்று பிரியும் மாபெரும் கிளை. ஸோ ஒரு அடிமரத்தை வந்து பார்க்குறாள் இல்லையா? ஸோ அதான் ஒரு அடிமரத்துலேருந்து ஏதாவது ஒரு கிளையை வெட்டிட்டு போகலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவையின் பிரிவு. ஃபஸ்ட்டு வந்து அவன் என்ன பார்க்குறா, ஒரு கொம்பை வந்து பார்க்குறா. ஓகேங்களா? ஒரு கொம்பை வந்து பார்க்குறா. அந்த கொம்புலேருந்து வந்து ஒரு கிளை போகிறத பார்க்குறா. ஓகேங்களா? கொம்பின் பிரிவுங்கிறது கிளை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓகே அந்த கிளையை வந்து நம்ம உடச்சிட்டு போகலாம், அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா. அப்போ கிளையின் பிரிவு வந்து அதை உடைக்கும் போது என்ன பண்ணுறா, உடனே வந்து அந்த மரம் வந்து கோபப்படுது. கோபம்னா சினை, சினையை வந்து கோபம்னு சொல்லுவோம் இல்லையா, கோவப்படுது. ஸோ நீ நிறுத்து, போதும் நிறுத்து அப்படிங்குது. ஓகேங்களா? சினையின் பிரிவு வந்து போத்து. போத்துனா நம்ம இங்கே என்ன சொல்கிறோம், shortcut டு போதும் நிறுத்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கிளையெல்லாம் தர மாட்டேன், நீ என்ன வேணா குச்சை வேணா இணுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? இப்போ போத்தின் பிரிவுனா குச்சி. ஸோ அவளும் வேறு வழி இல்லாமல் அந்த குச்சை வந்து என்ன பண்ணிட்டு போகிறா, இணுக்கிட்டு போகிறா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். ஓகேங்களா? சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சின்னு சொல்லுவோம். இப்போ சுள்ளி, சுள்ளான் படம் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் தனுஷ் எப்படி இருப்பார், குச்சி மாதிரி இருப்பாரா, ஒல்லியா. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சுள்ளினா இங்கே நம்ம சுள்ளான்னு shortcut வச்சுருந்தோம் படம் பேர். அப்போ சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி. ஸோ விறகு அப்படிங்கிறது காய்ந்த சிறுகிளை. சிறு கிளையை தான் நம்ம வந்து விறகா என்ன பண்ண முடியும், பயன்படுத்த முடியும். வெண்களி, களினாலே இங்கேயும் களி வந்துடுது, காய்ந்த களி. கட்டை அப்படிங்கிறது காய்ந்த கொம்பும் கவையோட அடியும். ஓகேங்களா? காய்ந்த ஒரு கொம்பும் கவையோட அடியையும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கட்டையாக வந்து பயன்படுத்துவோம். ஸோ நெக்ஸ்ட்டு தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள் பார்க்கலாம். ஸோ இலை நான் சொன்னேன் எப்போதும் கொஷின் தான் ஆன்சராக வரும். எதுக்கு, புளி வேம்புக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தாள், நெல் புல். ஸோ ரைமிங்காக வருதா, இதுலேயும் பாருங்கள் தாள், இல்லு இல்லு இல்லுன்னு வருதா. அப்போ நெல் புல்னு வந்தாலும் தாள் தான், நெல் கேழ்வரகுன்னு வந்தாலும் என்னது, தாள் தான்.
தோகை அப்படிங்கிறது சோளம், கரும்பு. ஸோ சோள காட்டுலேயும் கரும்பு காட்டுலேயும் தான் என்ன பண்ணும், மயில் வந்து அதிகமாக வந்து தோகையை விரித்து ஆடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஓலை அப்படின்னா தென்னை ஓலை, பனை ஓலை. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். சண்டு அப்படிங்கிறது காய்ந்த தாளும் தோகையும். ஸோ இந்த காட்டுக்குள்ளே வந்து தோகையை விரித்து மயில் ஆடுதா, ஸோ அதில் உள்ள தோகையை நான் வந்து எடுத்துகிட்டு வரேன். ஸோ அது பார்த்திங்கன்னா தாள் மாதிரி இருக்குது. அது என்ன பண்ணுது, ஒரு மாதிரி வாடை வருது. அதனால நான் என்ன பண்ணுறேன், செண்டு அடிக்கிறேன். அப்போ காய்ந்த தாளும் தோகையும்னா சண்டு. சருகு அப்படிங்கிறது காய்ந்த இலை. ஸோ நான் அந்த மாதிரி செண்டு அடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அங்கே நான் கடந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா என்னைய சறுக்கி விட்டுருச்சு, காய்ந்த இலையெல்லாம் வந்து என்னைய சறுக்கி விட்டுருச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு தாவரங்களின் நுனி பகுதியை குறிக்கும். ஸோ கொழுந்துன்னு கூட சொல்லுவோம். துளிர் அல்லது தளிர் அப்படின்னா நெல், புல் முதலியவற்றோட கொழுந்து. இப்போ வந்து துளிர். ஸோ துளிர், என்னுடைய பாப்பா பேர் பார்த்திங்கன்னா துளிர் தான். என் பாப்பா என்ன பண்ணுவான்னா நெல்லை வந்து ஃபுல்லாக தின்றுவா. ஓகேங்களா? ஸோ நெல்லை கொடுத்தேன்னா அதை என்ன பண்ணிடுவா, ஃபுல்லாக வந்து சாப்பிட்ருவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முறி அல்லது கொழுந்து அப்படின்னா புளிவேம்பு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஷினே வந்து நமக்கு என்ன வரும், ஆன்சராக வரும். புளிவேம்புனா கொழுந்து. குருத்து அப்படிங்கிறது ஸோ இப்போ சோளம், கரும்பு, தென்னை, பனை இந்த மாதிரி தோப்புக்குள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக திருடங்க போய் திருடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து திருடி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த தோப்பை வந்து எப்போதுமே ஆளுங்க வந்து என்ன பண்ணுவாங்க, குறு குருன்னு வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ குருத்துனா சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றுடைய கொழுந்து. கொழுந்தாடை அப்படின்னா கரும்போட நுனி பகுதி. ஸோ இப்போ இந்த கரும்போட நுனி பகுதி சாப்பிடும்போது நமக்கு அந்த தாடை இருக்கு இல்லையா, ஸோ அந்த தாடை வந்து என்ன பண்ணி போயிடும்னா செவந்து போயிடும் அந்த கரும்போட நுனி பகுதியை சாப்பிடும்போது. ஸோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொழுந்தாடைனா கரும்போட நுனி பகுதி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பூவோட நிலைகளை குறிக்கும் சொற்களை வந்து பார்க்கலாம். ஸோ அரும்பு, அரும்பு அப்படின்னா பூன்னு வருதா லாஸ்ட்டில், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பூவோட தோற்ற நிலை. ஸோ பூவோட தோற்ற நிலை எப்படியுமே எப்போதும் இருக்கும், அரும்பு மாதிரி தானே இருக்கும். அதான் பூவோட தோற்ற நிலை. போகுது அப்படின்னா விரிய போகுது. ஓகேங்களா? விரிய போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அரும்பாக இருக்குது, போகுது அப்படின்னா இந்த பூ வந்து விரிய போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மலர் அல்லது அலர்னா பூவோட மலர்ந்த நிலை. ஸோ பூ நல்லா மலர்ந்துச்சுன்னா அது வந்து மலர். ஸோ அதை பார்த்து அந்த அழகுல என்ன பண்ணுறா, அலறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பூ நல்லா மலர்ந்துருச்சு, அதை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த அழகுல பார்த்து எல்லாரும் அலறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வி அப்படின்னா பூ கீழே விழுந்த நிலை. ஓகேங்களா? வி அப்படிங்கிறது விழுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. ஸோ பூ வந்து ஸோ பூ வந்து செம்மையாக வாடி போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சு, ஓகேங்களா? ஸோ அரும்பு அப்படின்னா பூவோட தோற்ற நிலை, போகுது அப்படின்னா விரிய போகுது, மலர் அல்லது அல்லனா பூ வந்து மலர்ந்த நிலை, வி அப்படின்னா பூ கீழே விழுதல், செம்மல் அப்படின்னா பூ வந்து வாடி போச்சு, பூ வந்து செம்மையாக வந்து வாடி போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இளங்குமரனார், இதை பற்றி shortcut பற்றியெல்லாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் shortcut சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இளம் வயசில் எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா துடிப்போடு இருப்போம், ஓகேங்களா? ஏதாவது வந்து நம்ம சாதிச்சுட்டே இருப்போம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்படியே நினைக்கிறவர் தான் யார்? இளங்குமரனார். ஸோ அவரோட அப்பா பேர் என்ன அப்படின்னா பாவனார், ஓகேங்களா? இளங்குமரனாருடைய அப்பா பேர் வந்து பாவனார். ஸோ அதனால் வந்து அவ அப்பா பேர்லேயே வந்து என்ன பண்ணுறாரு, முதல்ல ஒரு நூலகம் வந்து ஒன்று அமைக்கிறாரு. ஸோ நம்ம அப்பா பேரில் ஒரு நூலகத்தை முதல்ல தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நூலகத்தை வந்து தொடங்குறாரு. ஸோ அந்த நூலகத்தை வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்பாட்ட போய் சொல்கிறாரு, ஓகேங்களா? ஸோ அந்த சொல்கிறத கேட்டோடனே அவள் அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு, வியந்து சந்தோஷப்படுறாரு. ஓகே, நம்ம மகனுக்கு கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸோ அதோடு மட்டும் அவருக்கு நிறுத்தாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழ் வழி திருமணங்களெல்லாம் வந்து நடத்தியிருந்தார், ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து அவர் பற்றற்ற அன்பு வச்சுருந்ததுனால தமிழ் வழியில் வந்து திருமணங்கள்லாம் நடத்தணும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இவையெல்லாம் திருமணங்கள்லாம் பார்த்திங்கன்னா மேரேஜெல்லாம் எப்படி எப்படியோ நடக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு தமிழ் வழியில் எல்லாருக்கும் வந்து மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் தவசாலையை வந்து நிறுவுறாரு. ஸோ அவருடைய அந்த நூலகம் இருக்குல்லையா, பாவாணர் நூலகம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு திருவள்ளுவர் சிலையை வந்து அவர் வந்து நிறுவுறாரு. ஸோ ஒரு நாள் பார்த்திங்கன்னா பாவனாருடைய நண்பர் தான் வந்து திருவிக்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து வீட்டுக்கு வராரு. அவர் பார்த்திங்கன்னா ஒரு லெட்ரு வந்து எழுதிக்கிட்டு இருக்காரு, ஒரு வந்து ஸ்டோரி வந்து எழுதுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து இமைகளை மூடி எழுதுறாரு, கண்ணை மூடிக்கிட்டு அந்த லெட்டர் எழுதுறாரு. ஸோ அதை பார்த்தோன்னே இளங்குமரனாருக்கும் ஆசை வந்துருச்சு. ஸோ அவரை மாதிரி நம்மளும் வந்து கண்ணை மூடிக்கிட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து எழுத ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் தமிழ் மேலே வந்து பற்றற்ற அன்பு வச்சுருந்தார் இல்லையா? ஸோ அதனால சொல்கிறாரு, நம்ம என்னதான் விழிகளை இழக்க நேரிட்டாலும் நம்மளுடைய தாய் தமிழை மட்டும் எப்போவுமே வந்து இழக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் திருரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தரலாம். ஸோ ஃபஸ்ட்டு shortcut பார்த்தரலாம். தமிழில் வந்து முதன்மையானது எது? இலக்கணம். ஸோ இலக்கணத்தை வந்து அந்த இலக்கணத்தோட வரலாறை வந்து முதல்ல அவர் வந்து எழுதலாம் அப்படின்னு நினச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் தமிழை வந்து நம்ம எழுதலாம், தமிழை பற்றி நம்ம எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தனியாக வந்து ஒரு தமிழையும் பற்றி அவர் வந்து படைக்க ஆரம்பித்தார். அவங்க அப்பா பேரில் வந்து ஒரு வரலாறை எழுதினாரு. ஸோ அது என்ன வரலாறு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க அப்பா வந்து குண்டாக இருப்பாராம். ஸோ எப்போ பாரு குண்டா இருக்கேன் குண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு அவரே வந்து திட்டிப்பாராம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குண்டா இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பாரு இந்த காக்கா மாதிரி என்ன பண்ணுவார், கத்திக்கிட்டே தான் இருப்பாராம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம எப்படியாவது உடம்பை இழைச்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை வந்து வேண்டிக்கிறாராம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதில் பேலன்ஸ் என்ன இருக்குது? திருக்குறள், தமிழ் மரபுரை. ஸோ தமிழ்னு தான் அதிகமாக வருது. ஓகேங்களா? தமிழிசை, தனித்தமிழ், தமிழ் மரபுரை. ஸோ இதெல்லாம் வந்தாலே நம்மளுக்கு என்ன இளங்குமரனாருங்கிறது ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் திருக்குறள், திருக்குறளும் தெரியும் உங்களுக்கு. திருக்குறள் மேலேயும் அவர் வந்து பற்றற்ற அன்பு வச்சிருந்தார். ஸோ அதனால் வந்து திருக்குறள். அப்போ இளங்குமரனார் எழுதிய நூல்கள் என்னென்ன? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடியன உரை, தேவநேயம். ஸோ நெக்ஸ்ட்டு தாவரத்தோட பிஞ்சு வகையில் பார்க்கலாம். ஸோ பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. ஸோ பூம்பிஞ்சு, பூவோடு அப்படின்னு இதிலே வந்துடுது இல்லையா அவங்களுக்கு இளம் பிஞ்சு. ஸோ அடுத்து பிஞ்சு அப்படின்னா இளம் காய். அந்த காயை வந்து பிஞ்சாக இருக்கும்போது என்ன, ஸோ அந்த காயை பிஞ்சாக இருக்கும்போது என்ன பண்ணக்கூடாது, பறிக்கக்கூடாது. அப்போ வடு பிஞ்சு. அம்மா இங்கே பாரு எனக்கு ஒரு வடு வந்துருச்சு. வடுனா ஒரு எப்படி ஒரு பரு மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து வடுன்னு சொல்லுவோம். அம்மா இங்கே பாரு எனக்கு ஒரு வடு வந்துருச்சு. அப்போ வடுன்னா மாம் பிஞ்சு. மூசு அப்படின்னா பலா பிஞ்சு. ஸோ எவ்வளோ பெரிய பலாப்பழமாக இருந்தாலும் இவன் முசு முசுன்னு உட்காந்து தின்னறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதான் மூசுனா பலா பிஞ்சு. கவ்வைனா எள் பிஞ்சு. ஸோ அங்கே பாரு ஒரு எள்ளு மிட்டாய் இருக்குது, அதை ஓடி போய் கவ்விட்டு ஓடியா. ஓகேங்களா? ஸோ அங்கே ஒரு எள்ளு மிட்டாய் இருக்குது, அதை ஓடி போய் என்ன பண்ணு, கவ்விட்டு ஓடியாந்துரு அப்படின்னு சொல்கிறது. ஸோ குறும்பை அப்படின்னா தென்னை பனை. ஸோ ஆல்ரெடி சொன்னதான், தென்னந்தோப்பு பனந்தோப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எப்போதும் குரு குருன்னு ஆள் வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ முட்டு குறும்பைனா சிறு குறும்பை. அந்த சிறு குறும்பை இருக்கு இல்லையா, ஸோ அதை என்ன பண்ணணும், நம்ம ஒரு முட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? சிறு குறும்பை இருக்குது, அது கீழே விழுவுது, நம்ம என்ன பண்ணணும், அதை ஒரு முட்டு கொடுக்கணும். இளநீர்னா முற்றாத தேங்காய். ஸோ தேங்காய், முற்றாத தேங்காவை தான் நம்ம என்ன சொல்லுவோம், இளநீர்னு சொல்லுவோம். நூலாய் அப்படின்னா இளம் பாக்கு. சாரி நுழாய். ஓகேங்களா? ஸோ நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ளேலாம் நுழையும் போது பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு வந்து கண்டிப்பாக அந்த தாம்பூலத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நுழாய் அப்படின்னா நிலம் பாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கச்சல் அப்படின்னா வாழை பிஞ்சு. ஸோ வாழை பிஞ்சு அப்படின்னா இப்போ வாழைத்தார் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து அதுக்கு அந்த பழம்லாம் கச்சிதமாக இருந்தால் தான் பார்க்க வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பழம் நீட்டிக்கிட்டு ஒரு பழம் குட்டையாக இருந்தால் அது பார்க்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், அந்த வாழை பிஞ்சு, அந்த வாழைத்தார் எப்படி இருக்கணும், பார்க்க கச்சிதமாக இருக்கணும். அப்போ வாழை பிஞ்சுனா கச்சல்.
ஸோ நெக்ஸ்ட்டு தாவரத்துடைய குலை வகை வந்து பார்க்கலாம். இப்போ கொத்து அப்படின்னா அவரை துவரை. தொர தொர அங்கே பாரு பழம் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஓகேங்களா, இதுதான் shortcut. தொர தொர அங்கே பாரு மரத்தில் பழம் வந்து என்ன பண்ணியிருக்கு, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஸோ இப்போ குலை அப்படின்னா கொடி முந்திரி. சின்ன வயசில் ஒரு பாட்டு பாடியிருப்போம் இல்லையா, கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுற்றி வான்னு. ஸோ அப்போ குலைனாலே என்ன, முந்திரி. அந்த பாட்டிலே வந்துடுது பார்த்தீங்களா, கொலை கொலையா முந்திரிக்கா அப்படின்னு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தாறு அப்படின்னா வாழை குலை. ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரியும், வாழைத்தாறு. ஓகேங்களா, அது எல்லாருக்குமே தெரியும். கதிர் அப்படிங்கிறது கேழ்வரகு சோளம். ஸோ எங்கள் வீட்டு கதிர் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சத்தானதாக தான் சாப்பிடுவாங்க. அந்த கேழ்வரகு கூழும் சோளத்தை மட்டும்தான் திம்பான், அதுதான் வந்து சத்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அழகு அல்லது குரல். இப்போ நெல் திணை இந்த இதெல்லாம் சாப்பிட்டா தான் நமக்கு என்ன பண்ணும், குரல் வந்து அழகாக இருக்கும். இப்போ தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஒரு பாட்டு பாட முடியும். ஸோ குரல் அழகாக இருக்கணும். இப்போ நம்ம பாட்டு பாடணும்னா என்ன பண்ணணும், நெல்லும் திணை வகையும் தான் வந்து தினமும் சாப்பிடணும். சீப்பு அப்படிங்கிறது வாழைத்தாற்றோட ஒரு பகுதி. இது எல்லாருக்குமே தெரியும். சீப்புங்கிறது வாழைத்தாற்றோட ஒரு பகுதி. வாழை சீப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான். ஒரு சீப்பு பழம் கொடுங்க, ரெண்டு சீப்பு மூணு சீப்பு பழம் கொடுங்கன்னு சொல்கிறோம்ல. ஸோ அதை தான் வந்து சீப்புன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு கெட்டுப்போன காய்கனி வகையை பார்க்கலாம். சூம்பல் அப்படின்னா நுனியில் சுருங்கிய காய். ஸோ நம்மள்ட்ட ஒரு காய் இருக்குது அப்படின்னா முதல்ல பல்லால் வந்து என்னத்தை கடிப்போம், அந்த நுனி பகுதியை தான் வந்து முதல்ல கடிப்போம். ஓகேங்களா. ஸோ இதில் பல்லுன்னு வந்துடுதா, அப்போ ஒரு காயோட நுனி பகுதியில் தான் முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கடிப்போம். அப்போ சூம்பல்னா நுனியில் சுருங்கிய காய். சிவியல் அப்படிங்கிறது சுருங்கிய பழம். ஸோ அந்த பழம் வந்து சிவி மாதிரி, அந்த சாரி சிவி அந்த பழத்தை பாரு எப்படி சுருங்கி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. சிவி அந்த பழத்தை பாரு எப்படி சுருங்கி போயிருக்கு அப்படிங்கிறது shortcut. சொத்தை அப்படின்னா புழு பூச்சி அரித்த காயை தான் நம்ம, அதாவது புழு பூச்செல்லாம் அரித்த காயோ அல்லது கனியோ நம்ம என்ன சொல்லுவோம், சொத்தை காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதுதான். வெம்பல்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு. ஸோ சூடு சுட்டாலே என்னன்னு சொல்லுவோம், வெம்பல்னு தான் சொல்லுவோம். அப்போ வெம்பல்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அழியல் அப்படிங்கிறது புழு குளுத்த பழம். ஸோ அந்த பழமே பாரு அழுகி போச்சு, சாரி அழிஞ்சு போச்சு. ஓகேங்களா. அழுகல் அப்படின்னா நாறுது. ஓகேங்களா. ஸோ அந்த பழம் நாறுது அப்படிங்கிறது அழுகல். சொண்டு அப்படிங்கிறது பதறாய் போன மிளகாய். ஸோ மிளகாய் இருக்குல்லையா, ஸோ மிளகாயை வந்து நம்ம அள்ளி போட்டோம்னா நம்ம கை வந்து வாடையாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், செண்டு போட்டு கழுவணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்டான் அப்படின்னா கோட்டான் உட்கார்ந்த கெட்டக்காய். தேரைக்காய் அதிலே வருதுலையா, தேரை உட்கார்ந்த கெட்டக்காய். அல்லிக்காய் அப்படின்னா தேரை உட்கார்ந்ததால் கெட்ட காய். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அல்லி அங்கே பாரு ஒரு தேரை வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த காயில் பாரு ஒரு தேரை உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறது. ஒல்லிக்காய் அப்படின்னா தென்னையில் வந்து கெட்டக்காய். ஸோ தென்னை மரம் எப்படி வந்து ஒல்லியாக இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்னை மரம் எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பழங்களின் மேற்பகுதியை குறிக்கும் சொல். இப்போ தொலின்னு இருக்குது மிக மெல்லியது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், தோழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என் தோழியோட மனசு வந்து ரொம்ப மென்மையான.
ஸோ என் தோழியோட மனசு ரொம்ப மென்மையானது, அதான் மெல்லியது. தோல் அப்படின்னாலே திண்ணமானது. தோல் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், திண்ணமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதான் தோல். தோடு அப்படிங்கிறது வன்மையானது. நம்ம தோடு போடுறோம் இல்லையா, அது பார்க்க அழகாக வந்து வன்மையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓடுனா மிக வன்மையானது. ஸோ ஓடு, வீட்டு கட்டுற ஓடு இருக்கு இல்லையா, ஸோ அது பார்த்திங்கன்னா மிகவும் பார்த்திங்கன்னா வன்மையாக இருக்கும். குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு. மட்டை அப்படின்னா தேங்காயோட நெற்றியின் மேற்பகுதி. ஸோ அது எல்லாருக்குமே மட்டைன்னா தேங்காயோட நெற்றியோட மேற்பகுதி. உமி அப்படிங்கிறது நெல் கம்பு. ஸோ நெல் கம்பு இதெல்லாம் வந்து நம்ம சலிச்சு எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? உமி தான் கிடைக்கும். ஸோ கொம்மை அப்படின்னா வரகு, கேழ்வரகு. ஸோ ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, ஓகேங்களா, வரேன் வரேன் நான் வர்றதுக்குள்ளே நீ என்ன பண்ணிடணும், அந்த கேழ்வரகை வந்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொம்மைனா அம்மை, அம்மா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வர்றதுக்குள்ளே நீ என்ன பண்ணணும், அந்த கேழ்வரகை வந்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு தாவரத்தின் இளம் பருவத்திற்கான சொற்கள். இப்போ நாற்று அப்படின்னா நெல், கத்தரி. ஸோ நெல் கத்தரியெல்லாம் முதல்ல வந்து நாற்று நடணும். நாற்று நட்டால் தான் வந்து என்ன பண்ணுவோம், அது வந்து விளைஞ்சி நெல்லாகவும் கத்தரியாகவும் வரும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நெல் கத்தரி. கன்று அப்படின்னா மா, புளி, வாழை. ஸோ மாங்கன்று, புளி அந்த கன்று, வாழைக்கன்றுன்னு சொல்லுவோம்ல. ஸோ அதெல்லாம் வந்து அதோட இளம் பருவத்தை வந்து கன்றுன்னு தான் சொல்லுவோம். குருத்து அப்படின்னா வாழை குருத்து. ஓகேங்களா? வாழை குருத்து அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைன்னா தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். குட்டி விழாவின் இளநிலை. ஸோ இந்த என் குட்டி பார்த்திங்கன்னா அந்த விழாவுக்கு போயிருக்கான் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறது. குட்டினா விழாவின் நிலநிலை. மடலி அப்படின்னா பனையின் இளநிலை. ஸோ அந்த பனைமரம் பார்த்திங்கன்னா மடமடன்னு வந்து உடஞ்சி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மடலினா மடமடன்னு உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. இப்போ பைங்கூழ் அப்படின்னா நெல் சோளம். ஸோ நெல்லும் சோளமும் என்ன பண்ணும், கூழாக பண்ணி சாப்பிடணும். ஸோ இலையை குறிக்கும் ஆங்கில சொல் லீஃப், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இலையை குறிக்கும் தமிழ் சொற்கள் என்னென்ன? ஸோ இது எல்லாமே ஒரு தாள், இலை, தோகை, ஓலை. ஸோ இது எல்லாமே என்னது, இலையை குறிக்கும் தமிழ் சொல் தான். ஸோ தாள் அப்படிங்கிறதும் ஒரு இலை தான், இலைன்னு வரும். தோகையும் நம்ம என்ன சொல்லுவோம், அதுவும் ஒரு இலையை குறிக்கக்கூடிய சொல்லு தான். ஓலையும் வந்து இலையை குறிக்கக்கூடிய சொல்லு தான். ஸோ நெக்ஸ்ட்டு சம்பா நெல் வகைகள் மொத்தம் எத்தனை உள்ளன? 60. ஸோ சம்பா இருக்குல்ல, அந்த சம்பா நெல்லை வந்து நமக்கு 60 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ shortcut, சம்பா நெல்லை வந்து நம்ம என்ன பண்ணலாம், 60 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. உலக மொழி மாநாட்டில் எந்த மொழி நடத்தப்பட்டதுன்னா தமிழ் மொழி. இதை கூறியவர் யாருன்னா பன்மொழி புலவர் அப்பாத்துரை. ஸோ இது 3 shortcut சொல்கிறேன், பார்த்துக்கோங்க.
ஜியா, ஜியான்ற இல்லையா? ஸோ என் பொண்ணு பேர் ஜியா. இந்த ஜியாவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழை சொல்லி கொடுக்குறதுக்குள்ளே அவளுக்கு ஒரு பெரிய மாநாடே நடத்தணுங்க. அவளுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தா புரியவே மாட்டேங்குது. இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தா ஈஸியாக புரிஞ்சுக்கிறா, தமிழை சொல்லி கொடுத்தா புரியவே மாட்டேங்குது. அது ஒரு பெரிய மாநாடே நடத்தணும் போல, ஓகேங்களா? அப்படின்னு யார் புலம்புறா? அவள் அப்பா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. இது உண்மைதாங்க, எங்கள் வீட்லேயும் இது நடக்குது. என் பாப்பா பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்லி கொடுத்தா அது சொல்ல மாட்டேங்கிறா, இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தா ஈஸியாக புரிஞ்சுக்கிறா. அதை பார்த்தீங்கன்னா தாய்மொழி தமிழ், அதுவே அவளுக்கு வந்து ஈஸியாக கற்றுக்க முடியலை. ஆனால் இங்கிலீஷை வந்து ஈஸியாக கற்றுக்கிறா. ஸோ அதை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்குள்ளே என்ன பண்ணிடணும், ஒரு பெரிய மாநாடே நடத்தணும் போல் அப்படின்னு யார் புலம்புறா? அவள் அப்பா வந்து புலம்புறாரு, ஓகேங்களா? அப்போ இது வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துருமா? சியா அப்படின்னா மலேசியா மாநாடு நடத்தணும். இங்கே அவளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு மாநாடு நடத்தணும். அப்போ ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்தியது வந்து மலேசியா. அந்த மொழி என்ன மொழி? தமிழ் மொழி அப்படின்னு யார் புலம்புறான்னு சொன்னாலே அப்படின்னு யாரு கூறினது? பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். ஸோ நெக்ஸ்ட்டு தேவநேய பாவாணர், ஓகேங்களா? தேவநேயர் பாவாணர், இது எல்லாமே அதை பற்றின குறிப்பு தான். ஸோ இதை முதல்ல நான் வந்து shortcut சொல்லிடுறேன். தேவநேயம், தெய்வம் இருக்கார் இல்லையா? ஸோ தெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த உலகத்துக்கு வர்றாரு, பூமி உலகத்துக்கு வந்து வர்றாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எந்த இந்திய மொழிகள்ல எந்த மொழி வந்து சிறப்புற்றதாக இருந்துச்சு அப்படின்னு அவர் பார்க்குறாருன்னா தமிழ் மொழி. தமிழ் மொழி தான் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது, ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை வந்து தெய்வம் வந்து பூமி உலகத்துக்கு வராரு. அங்கே வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ் மொழி தான் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது, அச்சரிய மொழியாக இருக்குது அப்படிங்கிறத அவர் பார்க்குறாரு. ஓகே, நம்மளும் தமிழில் வந்து ஒரு கட்டுரை எழுதுறோம்டா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு சொல்லிட்டு ஒரு கட்டுரையை வந்து எழுதுறாரு தெய்வம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எழுதியும் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தமிழ் கழகத்தை வந்து நிறுவுறாரு, ஓகேங்களா? உலக தமிழ் கழகத்தை நிறுவி அங்கேயே வந்து ஒரு தலைவராகவும், அதாவது ஒரு கட்சியை, ஒரு தனி கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டாரு தமிழில், ஓகேங்களா? ஸோ ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அது தலைவராகவும் இருக்கார், அதுக்காக ஒரு திட்ட இயக்குனராகவும் அவர் வந்து இருக்கிறாரு, ஓகேங்களா? ஸோ இதுதாங்க shortcut. மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநேய பாவாணர். ஸோ தெய்வம் வந்து ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த பூமி உலகத்துக்கு வராரு. அங்கே இந்திய மொழிகள்லேயே எந்த மொழி வந்து மேலை நாட்டு எழுத்துருவில் அச்சடி இருக்குன்னா தமிழ் மொழி. ஸோ தமிழ் மொழியை வந்து அவர் பார்க்குறாரு. ஓகே, நம்மளும் தமிழ் மொழியில் என்ன பண்ண போகிறோம், ஒரு கட்டுரை எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரையை வந்து எழுதுறாரு. சொல்வளம், தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரை நூலை எடுக்கப்பட்டது எதுனா தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரை. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தார், ஓகேங்களா? தமிழ் வந்து அதிகமாக அந்த இந்தியாவில் பயன்படுறதுனால உலக தமிழ் கழகம் அப்படின்னு ஒரு கழகத்தை நிறுவி அங்கே வந்து அதில் வந்து ஒரு தலைவராகவும் இருக்கார். செந்தமிழ் சொற்பிறப்பியலில் வந்து அகரமுதலி திட்ட இயக்குனராகவும் இருக்கார். ஸோ அந்த தமிழ் கழகத்தில் வந்து அகரமுதலி அப்படிங்கிற ஒரு திட்ட இயக்குனராகவும் அவர் வந்து இருக்கிறாரு.
ஸோ இதாங்க ஃபைனல் பாயிண்ட்டு தமிழ் சொல்வளத்தில். முதன் முதல்ல தமிழ் மொழியின் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எதுனா கார்டிலா அப்படின்னு சொல்கிறது. ஸோ எந்த வருடம் அப்படின்னா 1554. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் படம் இருக்கு இல்லையா? ஸோ தமிழில் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு முதல் படம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் கார்சிலா, ஓகேங்களா? கார்சிலா படம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து தமிழில் டப்பிங் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த படம். ஸோ அது வந்து எப்போ நமக்கு வெளியிட்டாங்க அந்த படத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 554, ஓகேங்களா? 554 தான் அந்த படத்தை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நம்பரையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காட்ஸிலா இருக்கு இல்லையா? ஸோ அந்த படத்தை என்ன பண்ணாங்க, ஒரு 4 பேர் 5 5 தான் பார்த்தாங்க, ஓகேங்களா? ஸோ 5 5னா பயம் இருக்கு இல்லையா? அந்த படத்தை பயந்து பயந்து தான் பார்த்தாங்க 4 பேர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா தமிழ் சொல் வளம் இந்த பார்ட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ 10th standard இயல் 1 வந்து ஃபுல்லாகவே shortcut வந்து பார்த்துட்டோம். ஸோ எல்லா வீடியோவும் பார்க்காதவங்க பார்த்துருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, இந்த வந்து shortcut மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you to all.